சின்ன கொண்டபடி சின்ன மதுரைக்கு போய் வர மங்களமா போட்டி வர
சின்னடா சின்ன ஒரு கோட்டப்பட்டி சின்ன
அரசரை காணவில்லை, அரசரை காணவில்லை,
கோட்டைக்கு போகல கொட்டாத காணவில்லை. சின்னடா ஒரு சின்னடா ஒரு சின்னடா சின்ன ஒரு கோட்டைப்பட்டி சின்ன.
அதான் நெல்லு போட விஷயம் தானே கேட்கறிய?
நெல் வாங்க போனவர்கள். ஆமா.
கேளுங்க.
என்னத்தை கேட்க சொன்னா தானே கேட்க முடியும்.
என்னத்தை சொல்ல சொன்னா கேட்டா தானே சொல்ல முடியும்.
நான் தான் கேட்கல இல்லையா?
நான் தான் சொல்றேன் இல்லைங்க.
என்ன சொன்னீங்க?
என்ன கேட்டீங்க?
ஐயா, நெல் வாங்க போன விவரத்தை தெரிவிங்கள்.
இப்ப ஊமத்துரையிட்ட குத்து வாங்க போறா நீ.
அவருக்கே குத்துறதுக்கு நாங்க தான் சொல்லி கொடுத்தோம்.
அவர்னால ஒண்ணு வச்சிருந்தாரு பெரியவங்க, ரெண்டு வச்சிருக்காங்க.
ஆமா.
முழக்கம் முத்திசைய சேர்த்து பாடி ராமமூர்த்தி ஆட்சி வச்சார் தெரிஞ்சுக்கிறாத்தே. இக்கவிதை மகாலிங்க ஏற்றுகின்றேன், இக்கவிதை மகாலிங்க ஏற்றுகின்றேன். எவர் கண்டால் நாடு கண்டால் எங்க வாழ்த்து சொல்லுதம்மா.
சாம்பசதா சங்கர மகாலிங்கமே சாம்ப சதா ஜீவ சாம்ப சதா ஜீவ சங்கர மகாலிங்கமே சாம்ப சதா ஜீவ
ஹலோ ஹலோ.
சாம்பச ஜீவ சங்கர மகாலிங்கமே சாம்ப சதா ஜீவ
சாம்ப சதா சிவனே.
சாம்பச ஜீவ சங்கர மகாலிங்கமே சாம்ப சதா ஜீவ
சாம்ப சதா சிவ, சாம்ப சதா சிவ, சங்கர மகாலிங்கமே.
சத்திரிமா
சாம்ப சதா சிவனே.
சாம்பச ஜீவ
சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சங்கர மகாலிங்கமே சதுரகிரியில் தங்கும் எங்கும் பிரகாசனே.
சக்கர மகாலிங்கமே சதுரகிரி வாழும் எங்கும் பிரகாசமே தேவாதி தேவரோடும் மந்திரமே
மந்திரமே மந்திரமே மந்திரமே ஐயா. மந்திரமே நவானுபவமே
அங்க புரியெங்கும் மிருதங்கம் முழங்கிட அம்பிகை வணங்கும் தேவா
அம்பிகை வணங்கும் தேவா நவானுபவமே நம்பினவர் கருத்தருவார் ஞானத்தையால் நனிதரும் திருமலை சாமி சொல் யாபகமே.
அம்பினோ கருள் வணங்கும் ஞானதையாளனே நலிந்தரும் திருமலை சாமி சொன்ன ஞாபகமே தேவாதி தேவர்கள் மந்திரமே.
மந்திரமே தாய சக்கமா வரலாறு தன்னாரியாத்த தேவி சக்கதை 9 கம்பள 18 தொட்டினா என் தொட்டி காக்க வந்த துறைமுகளே சக்கதவி உயிர் கொடுத்த வீரமில்லை உன்னை வணங்கி வருகிறேன் தாயே. இந்த கம்பளத்தான் நீதான் கருண உரியவன் மாறிவில்லா.
மறுவில்லா
மாசி மறிவெல்லாம் கலகலை கட்டுணர்ந்த மாசி மறிவில்லா கலைகளை கட்டுணர்ந்தே மாசவையோரவே நான் பணிந்தேன், மாசவையோரவே நான் பணிந்தேன்.
சபையில் மறுவில்லா கலைகளே
ஆமாப்பா.
கற்றுணர்ந்த சபையோர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சபையில் மறுவில்லா கலைகளை கற்றுணர்ந்த மாபெரும் சபையோரே நான் பணிந்தேன், மாபெரும் சபையோரே நான் பணிந்தேன்.
தங்கியிருக்கின்ற சபையோர்களே, சபையில் தங்கி இருக்கின்ற சிமங்களே தாளடி வழிந்த நான் கம்பளத்தான்.
சபையில் தங்கி இருக்கின்ற சீமாக்களே, கலைஞர்களே, தாய்மார்களே, காலடி வணங்கிட்டேன் ஊமத்துரை, தாளடி வணங்கிட்டேன் ஊமத்துரை.
தெய்வமே வாழ குருநாத, தெய்வமே வாழ குருநாத, குருநாத வந்துதாவே அங்கல ஈஸ்வரி சோனையா முத்தையா அருகுடையா, சோனையா முத்தையா அருகுடையா.
இந்த கிராமத்தை ஆளுகின்ற பாலபூரு சாமியே அங்காள உங்கிரிவை அங்காள பரமேஸ்வரி உங்கிருவை.
முன்னோடி தெய்வமே கருப்பையாவே காளியம்மா தாயே, எனக்கு முன்னோடி தெய்வமே கருப்பையாவே முன்னிக்க வர வேணாயனாரே.
எனக்கு முன்னோடி தெய்வமே கருப்பையாவே முன்னின்று உதவணும் இந்த நேரம், முன்னின்று உதவணும் இந்த நேரம்.
தாய மேல மலையாளம் போனதாயே, தாய மேல மலையாளம் போனதாயே, மேலான மந்திரம் தந்த தெய்வா.
மலையாளம் போனதாயே மேலான மந்திரம் கேட்ட தெய்வா.
கல்லல கோட்டையே வேல மந்திரத்தவை முள்ளின கோட்டை நீ காட்டாதாயே.
கண்கொண்டு தெய்வமே சக்கதேவி மறையிலும் கண்பாரமா.
வீரமாட்டம் செய்து வரா.
வீரமோகன்
அல்லாச்சாமி அண்ணன் தம்பி ரெண்டு வரா.
ஆத்தூர் அல்லதமே அண்ணன் தம்பி ரெண்டு பேரு
அண்ணன் தம்பி கத்தி அடிச்சா 1000 பேர் வட்டி வருமா?
ஆயிரம் படை வெட்டிடுவா, 1000 படை வெட்டிடுவா.
யாருங்க?
சின்னி கொண்டபடி சின்னி மதுரை சிப்பாய் வர மங்களமா போட்டி வரா.
சின்னடா சின்ன ஒரு கோட்டப்படி சின்ன அரமண போகவல்ல அரசரை காணவில்லை. கோட்டைக்கு போகல கொத்தாத காணவில்லை. சின்னடா ஒரு சின்னடா ஒரு சின்னடா நீ ஒரு கோட்டப்படி சின்ன.
பெரிய மகாராஜா வந்தாங்க.
அவே
பெரிய வெந்தாக.
வெந்தாக. அவனை சோறா வேகிறதுக்கு அரிசியா வேகிறதுக்கு வந்தாக.
வந்தாக. பெரிய மகாராஜா வந்தாக.
வந்தாக. பொறுமையும் பொக்கிஷம்.
ஆமா,
நம்ம இவ்வளவு எடுத்து சொன்னோம், கேட்டுக்கிட்டாங்க.
இப்போ பொறுமையா கேட்டுக்கிட்டாங்க. இளையவங்க அப்படி கிடையாது, வாயால பேச மாட்டாங்க.
கோவக்குறி உள்ளவங்க.
வீர வாளால பேசுவாங்க.
ஈ ஒட்டுனாலும்
இரு துண்டமா வெட்டக்கூடியவங்க.
இன்னைக்கு நம்மளை எத்தனையா வெட்டுவாங்க.
என்னைய 7 துண்டமா வெட்டுவாங்க.
சேத்தா போச்சு.
உன்னைய 1.5 துண்டம் தான் வெட்டுவாங்க.
ஏன் உன்னைய மட்டும் 7ஆ வெட்டிட்டு என்னைய மட்டும் 1.5 வெட்டு?
உன்னை பச்சை மிளகா கீழ் போட போறாங்க. ஆமா,
பச்சை மிளகாய் கீறினது மாதிரி கீறி சாம்பார்ல போடுவாங்க.
அப்படிதான் போட போறாங்க, நமக்கு தெரியல.
உன்னை 7 துண்டா வெட்டி நாய், நான் கழுத, கழுகு, பேய், விசாசு அத்தனையும் தின்னுட்டு போயிடும்.
என்னவோப்பா நமக்கு தெரியல.
என்ன அடே ஒழுங்கா பேசி ஒழுங்கா அரண்மனை.
என்னவோ என்னவோ அப்பா இறைவனுக்கு தான் தெரியும், எப்படி வெட்ட போறான்னு தெரியலன்னு சொல்ல வர்றேன்.
ஆமா, தப்பா தவற பேசிக்கிட்டு இருக்க கூடாதுடா. அரண்மனை
இன்னைக்குப்பா என்ன நடக்குமோ தெரியல, நீ பாரு இன்னைக்கு பாரு என்ன நடக்குமோ தெரியல.
இன்னைக்கு எல்லாமே நடக்கும். ஆடு மாடுலாம் நடக்கும், ஆடு நடக்கும், கோழி நடக்கும், குஞ்சு நடக்கும், குட்டி நடக்கும். ஆனா ஒண்ணு மட்டும் நடக்காது.
மாமா வாங்க.
வாங்க மருமோனே.
கொள்ள நாளாச்சு சந்திச்சு.
ஆமா மருமோனே,
தாங்கள் பாலூட்டி சீரூட்டி தாளாட்டி வளர்த்த தாய் மாமன் அல்லவா நீங்கள்?
நாங்க ஊத்துன ஊத்துல தானே இப்படி கரைஞ்சி கிருவிருத்து போயிருக்கீங்க.
ஏன் என்ன ஊத்துனீங்க?
நல்லா டேய் மாவுள ராஜாடா, நம்ம மாவுள ராஜா, நம்ம மகாராஜாவா, நம்ம அரண்மனை.
மகாராஜா அவே
நமக்கு என்னடா பயப்படணும்? நல்லா பாய் தலானே போட்டு தூங்க வேண்டியதாண்டா.
இல்ல
ஏ
அப்படியா?
மாமா,
மருமோனே
முள்ளுப்பட்டி முத்துப்ப நாயக்கர் 300 பேருக்கு படை தலைவர்கள் உண்மைதானையா?
அவ்வு அவ்வு மகாராஜா
நாகலாபுரம் நாயப்ப நாயக்கர் 400 பேர் படை தலைவர்கள்.
உண்மை.
இதெல்லாம் வாங்கியிருக்கலே.
மாமா இருக்காரே, அன்புக்குரிய எனது குரு மகன், உலகத்தில் பெரிய வாத்தியார் என்று சொன்னால் எங்கள் தூம்ப குலத்தை சேர்ந்த அருகில் எங்கள் அக்கா மாப்பிளை. ஆகையினாலே மாமா அவர் பேரை கூட சொல்ல அரியது இல்லை, இருந்தாலும் சொல்லத்தான் வேண்டும். இந்த உலகத்தில் என்ன நாடகம் படிக்கணுமோ அத்தனை நாடகத்தையும் படித்தவர் மாமா முனிராசு மாமா அவர்கள், தூம்பக்குளத்தை சேர்ந்தவர். அவருடைய சிசீராகிய மகள் எங்களுக்கு வந்திருக்காருண்டா. கடவுள் செய்த பாக்கியமோ இல்லை நாங்கள் செய்த பாக்கியமோ தெரியவில்லை, பரவாயில்ல, சந்தோஷப்படுகிறேன். ஆகையினாலே கோடாநாயக்கர் என்றால் பெரிய மகா கெட்டிக்கார், பலத்த வீரர்கள்.
ஆமா ஆமாங்க, உண்மைங்க.
<laughs>
எங்க பழத்தை பாருங்க.
ஆமா, நல்லா குனிஞ்சு வாருங்க.
மாமன் மேல ஏறி இறங்காது. ஏறும்போது ஏறிக்கிறோம், இறங்கும் போது இறங்கிக்கிறோம்.
ஐயா, தாங்கள் தாய் கூட பிறந்த மாமன்.
ஆமா, நாங்க தான் தாய் கூட பிறந்த மாமனார்கள்.
எப்படி? என் தாய் என் தாய் வேர் ஆறுமுகத்தாய்.
ஆறுமுக தாய். ஆமா,
உங்களெல்லாம் தம்பி என்று சொல்லி அன்போடன் ஆசையோடும் பாசத்தோட வளர்த்து வந்த என் தாய் ஆறுமுகத்தாய்.
ஆமா,
அந்த தாய் பெற்ற பிள்ளைதான் நாங்கள் இருவர்கள்.
உண்மை.
நான் எனது அண்ணா சிகவீர பாண்டியன் கட்டப்பமோ, என் தங்கை அருகில் சிறு குழந்தையாக இறந்து விட்டால் பட்டத்தரசி வெள்ளையம்மா என்று பட்டம் சூடிய கண்மணி.
சரி,
பரவாயில்ல. ஆகினாலே கம்பளத்தார்களே, சிங்கம் அஞ்சுமா?
மகாராஜா லேது கிடையாது, லேது லேது ஒத்துலாது, அத்துலாது ஒத்துலாது.
இல்லை அழிவடியுமா? பின் வாங்குமா? அன்று பிரபு சொட்டுமா? அந்த மாற்றாருக்கு அண்டி பிழைப்பதும் இல்லை, அணிந்து முளைப்பதும் இல்லை. எங்கிருந்தோ வந்த வெறி பிடித்த வல்லைய நாயி நம்மளை வரி வட்டி கிஸ்தி என்று கேட்கிறானா? அவன் சடலத்தை பிளந்து இந்த பூமியில் உருட்டி விடாம இந்த ஊமத்துரை பாண்டியன் என் பேரும் இல்லை, எனக்கு பட்டம் இல்லை.
மகாராஜா, தாங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க?
கமலத்தார்களே,
நாங்க இருக்கும்போது வெள்ளக்கார போய் வரட்டும், நம்ம நாட்டுக்குள்ள கால் எடுத்து வைக்கட்டும், வக்காளி அவனை முளைய முளைய வெட்டல,
சொல்லுங்கள்.
உள்ள நுழைய வெட்டுவான்.
உள்ள நுழைய கால் எடுத்து வைக்க ஒரு வெட்டு, இந்த காலை வைக்க ஒரு வெட்டு, வக்காளி வரட்டும் மகாராஜா, வக்காளி அவ அக்கா குண்டாமையன்.
பரவாயில்ல. ஆஹா மாமா, தன் இனத்தை சேர்ந்தவர்கள் வார்த்தையிலே உங்களுக்கு வயசாகி விட்டது, ஆகையினாலே கொஞ்சம் தடுமாறும்.
உண்டாமே
அதை கொஞ்சம் தடுமாறினாலும் தாங்கள் நிதானிச்சு தாங்களை வார்த்தைகளை பேச வல்லவா?
மகாராஜா மருமானே, வெள்ளக்கார பையில பத்தி எது கவலைப்படணும்?
சொல்லுங்கள். சரி.
நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க, அவனை அடிக்கிற, அவனை அடி வெட்டுறதுக்கு கத்தியதுக்கு, அடிக்கிறதுக்கு கம்பதுக்கு, வெள்ளையனே வெளியேன்னு கையடியா அடிச்சு அவனை வெளியேற்றிடுறான்.
ஆ, இல்ல இல்ல, ஏ
அடிக்கிற அடியில வெளியே போடான்னு
பரவாயில்ல. இப்படி தாங்கள் செய்வீர்களோ செய்ய மாட்டீர்களோ ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சியை சொல்றேன் என்றால், தாய் கூட பிறந்த மாமன் சொல்றார்கள் என்றால் இந்த மருமகன் சந்தோஷப்படுவதானே, வேற என்ன வருத்தப்பட போவதும் இல்லை. பரவாயில்ல.
ஏ அப்பா,
சொல்லுங்க. அட்டி மண்டை
அவருக்கு செட்டுக்காரு வாங்கி போட்டுருக்காரா லைட்டு?
போடட்டேன்.
உன் சம்பளமும் என் சம்பளமும் கொடுத்தாலும் பத்தாதுடா.
இத கண்டுபிடிச்சது யாரு? வெள்ளக்கார பையன் தானே, அதனால உடைச்சிடலாம்.
ஆமா,
ஆனா அதுக்கு மேல வெளிச்சம் வேணும்னா ஒன்னும் பிரச்சனை இல்ல, தீய வச்சு விட்டுறோம்.
ஏய் கமலத்தாலே மாமா,
வைக்க படப்புல தீய வச்சு விட்டுலாமா?
ஆமா அண்ணே, எங்க அண்ணே
சரி.
மாமா, 1000 கம்பளம் 100 பரிவாரம் 64 படை வீரர்கள்.
ஆமா,
தாங்கள் எல்லோர்களும் சந்தோஷமாக நானும் எனது அண்ணாவும் என்ன சொல்லி அனுப்பினோம்?
இப்ப தாண்டா வசமா மாட்டிக்கிட்டோம்.
போனோம் போனோம் பூனம் போனோம்
என்ன போனீர்கள்? ஏ
பூனம் பூனம்.
எங்கய்யா போனீங்கள்?
போன மகாராஜா நெல் வாங்கி தானே போக சொன்னீங்க.
ஆமா போனீங்க.
போனோம்ல. அடையாப்ப போய் காவலாளியெல்லாம் சந்திச்சேன்.
ஆ
உங்க பேர் அண்ணன் தம்பி ரெண்டு பேரையும் சொன்னேன்.
சொல்லுங்க.
பெரிய மகாராஜா கட்டபொம்மு மகாராஜா, இளைய ஊமத்துரை மகாராஜா, ரெண்டு பேரும் நெல் வாங்கிட்டு வர சொன்னாங்கன்னு தான் ஒரு வார்த்தை சொன்னான்.
ஆ சரி.
களி 3 வேலும் கொடுத்தாங்க பாருங்க.
என்ன கொடுத்தாங்கள்?
சமக்க சமக்க கொடுத்தாங்க.
என்னையா கொடுத்தாங்கள்?
நாங்க நெல்லை இப்படி இப்படி கேட்டேன், அவங்க இப்படி இப்படி கொடுத்தாங்க.
ஆஹா. ஏ
கொய்யா பழமா?
இல்லை இப்போ நெல்லு கொய்யாப்பழம் மானம் விட்டு போயிட்டா நம்மெல்லாம். நீங்க வேற.
சொல்லுங்க.
வாங்கணும் மகாராஜா.
ஆ சரி.
காவலாளி மூவரையும் போய் சந்திச்சான்.
போட்டாரு.
ஏன்னா சந்திச்சோம்ல, நீ வந்தீல.
அவே ரெண்டு வட்டம் கொய்யாப்பழம் போட்டு இல்லையா?
ஏய் கொய்யாப்பழம் தட்டில் எடுத்து போட்டோம்டா. நீ வந்தீல, உனக்கு தெரியும்ல, அப்ப செப்புடா.
அவே அவே என்ன பெரிய அதிசயம், இதை சொல்ல மாட்டாமே இருக்காங்க.
சொல்லு.
மகாராஜா, நெல்லு வாங்க போன விஷயத்தானே கேக்குறீங்க?
ஆமையா.
நெல்லு வாங்க போன விஷயம் தானே?
ஆமாங்க.
உள்ளத உள்ளபடி அப்படியே நான் சொல்றேன்.
சொல்லுங்கள்.
எதையும் மறைக்க மாட்டேன், மறுக்க மாட்டேன்.
மறைக்க வேண்டாம், மறுக்க வேணாம், மறைக்க வேணாம். சொல்லுங்கள், உண்மையா சொல்லுங்கள்.
நெல் வாங்க போன விஷயம் தானே கேக்குறீங்க?
ஆமையா.
கேளுங்க.
சொல்லுமையா. நீர்தானே காவல் நெல் வாங்க போனவர்கள்.
அதான் நெல் வாங்க போன விஷயம் தானே கேக்குறீங்க?
ஆமா.
கேளுங்க.
என்னத்தை கேட்க சொன்னா தானே கேட்க முடியும்.
என்னத்தை சொல்ல சொன்னா கேட்டா தானே சொல்ல முடியும்.
அண்ணன் கேட்குறேன்ல.
நான் தான் கேட்கல இல்லையா?
நான் தான் சொல்றேன் இல்லைங்க.
என்ன சொன்னீங்க?
என்ன கேட்டீங்க?
ஐயா நெல் வாங்க போன விவரத்தை தெரிவிங்கள்.
இப்போ ஊமத்துறையிட்ட குத்து வாங்க போறா நீ.
அவருக்கே குத்துறதுக்கு நாங்க தான் சொல்லி கொடுத்தோம்.
ஏ
ஏய் அவர்னால ஒண்ணு வச்சிருந்தாரு பெரியவங்க, ரெண்டு வச்சிருக்காரு.
ஆமா,
போன மகாராஜா நெல் வாங்க போன அவருக்கு தானே ஆகுறீங்க.
போனீங்கள். ஆமையா.
போனா
அப்படியே போய்கிட்டே இருக்குடா.
சொல்லுங்கள்.
காவலாளி மூவரும் சந்திச்சான்.
சந்திச்சிங்கள்,
நெல்லு கேட்டான்,
சொல்லிடுறா, டேய் சொல்லிடுறா.
கேட்டீங்கள்.
3 வயலும் கொடுக்க மறுத்துட்டாங்க.
சரி.
வேகமா சொல்லு, வேகமா சொல்லு.
ஏன் நான் தான் சப்புறேன்டா,
ரொம்ப ஆட்டுல விழுந்துருடா.
நான் தான் சப்புறேன் இல்ல.
ஆமா, நல்லா
போய் கேட்டேன் மகாராஜா.
கேட்டீங்கள்,
3 வாட்டியும் சந்திச்சான்.
சந்திச்சிங்கள், கேட்டீங்கள்.
நெல்லு கேட்டான், 3 வயலும் கொடுக்க மறுத்துட்டாங்க.
சரி.
Done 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 done.
மகாராஜா, நாங்க நெல்லு போய் கேட்டோம், கொடுக்க மறுத்துட்டாங்க.
கேட்டீங்கள். சரி.
அப்புறம் தான்
ஆ
உலகாணிலாம் நான் சர்வீஸ்ல இருக்கீங்க, லீவு போட்டு
வாத்தியார் மணி ஆச்சுன்னு பாக்குறேன்.
அவ்வளவு இல்லையா?
இல்லைன்னா சொல்லுயா.
யாரு மைனா இருந்தாங்க நாட்டுக்கு அரசு வீட்டுக்கு பிள்ளைதாங்க.
பிள்ளைதான்.
ஐயா
இப்ப எனக்கு தாங்கள் மாமா அவர்கள் நீங்க, நான் உங்களை சொல்லக்கூடாது. நடந்தா நடந்தபடியே உண்மையை உண்மையபடி சொல்லுங்கள், பரவாயில்ல.
சொல்லுப்பா.
உங்களுக்கு மட்டுமா மாமா? இல்ல நாங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு மட்டுமா மாமா?
அப்புறம் யாருக்கு மாமான்
அண்ணனுக்கு மாமா.
உலகத்துக்கே மாமாடா.
சொல்லுங்கள்.
நெல் வாங்க போனா கொடுக்க மறுத்தாங்க, கொண்டுட்டு வந்துட்டோம்.
போனீங்க. சரி. யோ
ஆமாங்க, கொண்டுட்டு கொண்டுட்டு
கொண்டுட்டு வந்துட்டோம். கொடுக்க மறுத்துட்டாங்க, கொண்டுட்டு வந்துட்டோம்.
யோ யாரையா கொண்டங்கள்? நெல் எப்படியா கொண்டு வந்தீங்கள்?
நெல்லுதான் கொடுக்க மறுத்துறாங்கல்ல, அப்புறம் தான் பூராத்தையும் கொண்டுட்டு வந்துட்டான்.
சரி, என்னத்தை கொண்டு வந்தீங்கள்?
ஏங்க நெல்லு போய் கேட்டேன், கொடுக்க மறந்துட்டாங்க.
கேட்டீங்கள், மறுத்துட்டாங்கள்.
கொண்டுட்டு கொண்டுட்டு வந்துட்டாங்க.
மூவரையும் கொன்று விட்டு நெல்லை கொண்டு வந்து விட்டோம்.
வேங்கச்சமனை வேளாண்டி கடுக்கஞ்சாத கற்பனதவன், அந்த படைக்கஞ்சாத பாண்டியத்தவன், மூவேர்களும் கொண்டு விட்டீர்களா?
செத்து போய், மாண்டு போய், இறந்து போய் கொலை.
மூவேர்களும் கொலை.
கொல்லலங்க,
136 மட்டும் நெல்லும் அங்கை கொள்ளை.
கொல்லலங்க,
ஓட்டப்பிடாரத்தில் நெல் அல்களை சேர்த்து நீங்கள் எங்கே சேர்த்து விட்டீர்கள்?
நாங்க கொல்லலங்க.
சரி,
அங்காள பரமேஸ்வரி வாழ குருநாதர் மேல சத்தியமா சொல்றோம், நாங்க கொல்லல.
ஆ என்ன நீங்க?
கோபத்துல அடிச்சோம், அவங்க எல்லாம் செத்துக்கிட்டாங்க.
ஆ ஏ
போங்க மகாராஜன், எனக்கு பெரிய வயிற்றுச்சலா இருக்கு.
சொல்லுங்க,
எனக்கு ரொம்ப வயிற்றுச்சலா இருக்கு.
என்ன திருச்சல்?
அவங்க 3 பேர்த்தையும் பார்த்தா பாவமா இருக்கு.
சரி, ஆ
3 பேரும் செத்தாங்க இல்லை. முன்ன கூடிய ஒரு வார்த்தை நான் ஜாக போறோம்னு எங்ககிட்ட சொல்லலை மகாராஜ்.
ஆமா, அவர் கடவுள்கிட்ட சொல்லுவாங்க, கொண்டது வேறு, அப்புறம் செத்த பிராட்டி ஒன்று சொல்றாங்க. ஏமையா சொல்லுவையா?
செத்தாங்க ஒரு வார்த்தை சொல்லிட்டு சாகுறது இல்லை.
சரி,
3 பேர்த்தையும் கொண்டுட்டு நல்லா அள்ளிட்டு வந்துட்டேன் மகாராஜா.
வேளாண்டி கருப்புணவன் பாண்டியத்தவன் மூவர் கொலை, 136 நெல்லும் கொள்ளை.
ஆமாங்க ஆமாங்க
இதுக்கெல்லாம் காரணம் யார்?
ஐயா, பெரியவங்க சொன்னாங்க.
யாரு?
பெரிய மகாராசா நெல் கேட்டு பாருங்க, கொடுத்தா பாருங்கள், கொடுக்காட்டி வந்து விடுங்கள் என்று சொன்னாங்க.
அண்ணாவின் சொன்னாரா? கேட்டுப்பார்கள். சரி சரி, நான் ஆ சரி,
தாங்கள் தெரிவித்தீங்களா? ஆமா, கொடுத்தா பாருங்கள், கொடுக்காட்டால் எப்படியாவது நெல்லை கொன்று வாருங்கள், நீங்க நெல்லை கொன்று வாருங்கன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆ
ஐயா சொல் ஒன்று பதம் இரண்டு. அங்க வந்து திருப்பி அங்க இருக்கும் காவலாளியை கொன்று நெல்லை கொண்டு வர முடியாது செஞ்சுட்டார்.
ஆ
ஆம்படுதான்
இதுக்கெல்லாம் காரணம்
ஐயா கணக்க பிள்ளை, அவர்னால வந்தது பெரிய தொல்லை. இன்னும் நாங்க நண்டு வயல் இந்த அரண்மனையில்
இருக்கணும்.
ஐயா. படித்தவன் பட்டம் பெற்றவர், கோடியை தேடி கொடிமர நாட்டை கொடுத்த தாங்கள் மந்திரியாரா சொல்லிவிட்டார்.
அவ்வு
நமது அரண்மனை மந்திரியா சொல்லிவிட்டார்.
அவ்வு
ஆமாங்க ஆமாங்க
ஐயா, எத்தனையோ பூமிகள், எத்தனையோ நாடுகள் ஒரு கம்மவே பட்டா போட்டு எங்களை நிலைநிறுத்தி வச்ச அந்த தெய்வமா சொல்லிவிட்டது.
ஆமாங்க.
புத்திகள் தடுமாறி விட்டது பறக்க பரவாயில்லை, ஆனால் கொலை பண்ணி விட்டான்.
சரி பண்ணிட்டாருங்க.
ஆய் ரொம்ப படித்தால் பித்தாளை பீ நாரும் என்று முன்னோர்கள் சொன்னார்கள். அது இன்றால் எனக்கு தெரியுது விளைவு, இதுதான் விளைவு என்று. பரவாயில்லை. இந்த நிகழ்ச்சியை உடல் பிறந்த அண்ணாவிடம் தெரிவித்தீர்களா?
தெரு
சொன்னா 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 ரொம்ப வருத்தத்தோடு இருக்காங்க.
என்ன செஞ்சீங்கள்? ரொம்ப வருத்தத்தோடு இருக்கார்கள்.
உங்க வரவை
மகாராஜா வருத்தப்படாம அப்புறம் சந்தோஷமா படுவாங்க.
சொல்லுங்க. ஊமை.
3 பேர் வீட்டுல இலை கொளுத்துட்டு வந்திருக்கு, அப்புறம் வருத்தப்படாம சந்தோஷமா படுவாங்க.
சரி, இதுக்கெல்லாம் இந்த 3 கொலைகளை செய்து தாங்கள் பெரிய வீரர்கள் நம்மள யாரு
இவனுக்கு போடுங்க, இவனை போடுங்க.
சொல்லுங்க இல்லையா?
நீங்க என்ன போடணும்னு நினைக்கிறீங்களோ போடுங்க.
மாமா, இங்க லகல பேச நேரம் இல்ல, வினயமா போய்கிட்டு கதை சூட்டா சொல்லலாம்.
அப்போ உங்களை மட்டும் விதைக்கி விடணுமா?
வாங்க.
அவர்
ரெண்டு பேருக்கும் போடுங்க, முடிச்சுடுவோம்.
ஐயா சக்தி வாஞ்சை நமது வாழகுருநாதனுக்கும் அங்காள ஈஸ்வரி சோனையா முத்தையா அவர்களுக்கு வீட்டில் புறப்பட்டு வரும்போதே என் மனைவி சொல்லிவிட்டாள், ஏதாவது கோபத்தை அனுசரித்து குணத்தை கைக்கொண்டு பொறுமையாக வரணும் என்று மனுஷா அப்படின்னு சொல்லிவிட்டார். இங்கே வந்து பார்த்தார் சென்னம்பட்டி நன்னகரம் போட்டிய பொன்னகரவானை ஊர் வந்து சேர்ந்தால் தாழ்க தாய்மாமன் வந்து செய்த கொடுமை பெருங்கொடுமை. இதுக்கு மேலே நான் என்னையா செய்வது உங்களுக்கு? நான் என்ன பாவமையா செய்தேன்? போய்வார்கள் அண்ணனை சந்திக்க.
வாடா வாடா வாடா.
போல போல.
கட்டபொம்மன் குலகாரன், ஒவ்வொருத்துறை கொள்ளக்காரன், நாட்டு மக்கள் பகுதூர் வெள்ளைத்தவன் படுகுலகாரன் என்று நாட்டு மக்கள் பேசுவார்களே. இறைவா, நான் என்ன கொடுமை செய்தேன் ஐயா, என்ன கொடுமை செய்தேன்? தாயே சக்கதவி, அரியா பருவத்தில் எனக்கு மதிப்பை கொண்டு வந்து கொடுத்து மந்திரம்லாம் சொன்ன தாயே பராசக்தி, நான் என்னையா குறை செய்தேன்? அண்ணனை குலகாரன், ஊமத்துரை கொள்ளக்காரன், பகுதூர் வெள்ளைத்தவன் அன்பு மகன், ஆசை மகன், ஏச மகன், பாசத்துக்காக வளர்த்த அந்த அருமை புத்திரனையும் குலகாரன் என்று பட்டம் சூடுவார்களே நாட்டு மக்கள்கள். நான் என்ன செய்வேன்? இறைவா கடவுளே, கண்கண்ட தெய்வமே, கலியுக வரதா காத்தருள்புரி ஐயனே. அதுக்கு முன்பாக
சுரநிலவு கிடக்கிறாள் அந்த ஆள். பாடுங்க.
பாண்டி நாட்டில்.